قال الله تعالى فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهار. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கொடையை நீங்கள் முழுமையாக அடைய வேண்டுமா? நீங்கள் செய்யக்கூடிய ஒரே வழி, என்னிடமே நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார்கள், பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். ஏனென்றால் மிக மிக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்தி மட்டுமல்ல, நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்பதின் மூலியமாக நான் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அதிகப்படுத்தி தரக்கூடியவனாக இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லும் பொழுது, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ஏன் இந்த வாய்ப்புகளை தவற விடுகின்றீர்கள்? அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாய்ப்பு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போராடி வாங்கி கொடுத்த விஷயம் இந்த தௌபாவின் விஷயம். நாம் இதை பொருட்டை கூட எடுத்துக்கொள்ளாமல் உலகத்தினுடைய ஆசையின் காரணமாக விபச்சாரிகளாகவும் உலகத்திலே ஏமாத்தி கொண்டும் உலகத்தினுடைய அந்த மண்ணினுடைய ஆசைக்காண்டி ஈமானை இழந்தவர்களாக, ஈமானை வித்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் நிஜத்தரமான உண்மை. அல்லாஹ் தஆலா திரும்பி திரும்பியும் சொல்கின்றான், இத்தக்குல்லா இத்தக்குல்லா, அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் அஞ்சாகின்றார்களா என்று தெரியவில்லை. ஈமான் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்விற்கு அஞ்சி பாவ மன்னிப்பை கேட்டு அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தௌஃபிக் செய்வானாக.